ராஜபக்ஸ ஆட்சி காலத்தில் பாதாள உலக குழுவினரின் செயற்பாடுகள் மற்றும் போதைப் பொருள் குறித்து மேற்கொண்ட நடவடிக்கை தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் இன்று தெளிவூட்டினார்.
දෙදහස් පහ දෙදහස් පහළොව කාලය තුල මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාගේ කාලේ අපි දන්නවා මේ රටේ පාතාලයට සහ මත්ද්‍රව්‍යයට එරෙහිව විශාල සටනක් සිදු කරපු කාලයක්.
இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்து பதினைந்து வரையிலான ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் காலப்பகுதி நாட்டில் பாதாள உலக செயற்பாடுகளுக்கு எதிராகவும் போதைப் பொருட்களுக்கு எதிராக பாரிய போராட்டம் நடந்த காலப்பகுதியாகும்.
ඒ කාලේ තමයි ඔය හුඟක් දෙනෙක් පාතාල නායකයෝ, ඒ වගේම මත්ද්‍රව්‍ය ගෙන්වන නායකයෝ රට අතෑරලා පැනලා ගිහිල්ලා වෙන රටවල් වල හැංගිලා ඉඳන් තමන්ගේ ව්‍යාපාර කටයුතු කිරීම පටන් ගත්තා.
அந்த காலப்பகுதியில் பாதாள உலக தலைவர்களும் போதைப் பொருள் கடத்தல் தலைவர்கள் பலர் நாட்டை விட்டு ஓடியிருந்தனர். வேறு நாடுகளில் ஒளிந்து கொண்டு கடத்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்குள் பாதாள உலக செயற்பாடுகள் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டன.
දෙදහස් පහළොව වෙනකොට ඉතා සාර්ථක ආකාරයෙන් මැඩලගෙන ගිය පාතාලය දෙදහස් පහළොව ඉඳන් දෙදහස් දහනවය දක්වා තිබිච්ච රජය යටතේ යම්කිසි නැගිටීමකට ලක් වුණා.
இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் பாதாள உலக செயற்பாடுகள் மீள எழுச்சி பெற ஆரம்பித்தன.
එසේ නැගිටීමකට ලක් වෙලා නැවත දෙදහස් දහනවය ආපු ගෝඨාභය රාජපක්ෂ ජනාධිපතිතුමාගේ ඊට පස්සේ රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාගේ කාලේ නැවත මේ පාතාලය සහ මත්කුඩු මර්දනයට ලක් වුණා.
அத்தகைய எழுச்சிக்கு பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மற்றும் அவருக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் பாதாள உலக செயற்பாடுகளும் போதைப்பொருள் கடத்தல்களும் மீண்டும் ஒடுக்கப்பட்டன.
අනුර කුමාර ජනාධිපතිතුමාට දැන් අවශ්‍ය වෙලා තියෙනවා මේ රටේ අලුත් ප්‍රශ්නයක් නිර්මාණය කරලා තමුන් නිර්මාණය කරපු ප්‍රශ්නය විසඳලා තමන්ම වීරයා වීමට කියන කාරණේ තමයි අපිට පෙනී යන්නේ.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது இந்த நாட்டில் ஒரு புதிய பிரச்சனையை உருவாக்கி அவர் உருவாக்கிய பிரச்சனையை தீர்த்து தானும் ஒரு ஹீரோவாக மாற விரும்புவதை நாம் காண்கின்றோம்.
මේ රටේ මහා කුඩු ප්‍රමාණයක්, මත්ද්‍රව්‍ය ප්‍රමාණයක් රට ඇතුළට යන්න ඇරලා රටේ නොතිබුණු මත්ද්‍රව්‍ය ව්‍යසනයක්
அவர் அதிகளவான போதைப் பொருட்களை நாட்டுக்குள் நுழைய அனுமதித்து நாட்டில் முன்பு இல்லாத ஒரு போதைப் பொருள் பேரழிவை உருவாக்க முயற்சிக்கின்றாரா என்ற கேள்வி எமக்கு காணப்படுகிறது.
රටේ ඇති කරලාද කියන ප්‍රශ්නය අපිට තියෙනවා.